மயங்கிட்டாங்களா?
திருப்பூர் காங்கேயம் அருகே விவசாயி ஒருவர் பலியாகியுள்ள சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திடீரென எதிர் திசையில் குறுக்கே வந்த பெண்ணிற்கு எதுவும் ஆகிவிடக்கூடாது, தனது வாகனம் அந்த பெண்ணின் மீது மோதிவிடக்கூடாது என நினைத்து தனது வாகனத்தை வளைத்து சடன் பிரேக் அடித்ததில் நிலை தடுமாறி தரையில் தர தரவென இழுத்துச் சென்று விவசாயி சின்னசாமி சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். இந்த சம்பவத்தின் சிசிடிவி காட்சி வெளியாகி பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வாகன நெரிசல் இல்லாத சாலையில் வழக்கம் போல் சின்னசாமி சற்று வேகமாக வந்து கொண்டிருக்கின்றார். குறுக்கே திடீரென ஒரு பெண் வருவார் என அவர் எதிர்பார்க்கவில்லை. அந்த பெண் தனக்கு எதிர் திசையில் திடீரென குறுக்கே வந்ததும் அந்த பெண் மீது மோதிவிடக்கூடாது என நினைத்து செய்வதறியாது சின்னசாமி செய்த செயலில் அவர் நிலை தடுமாறி கீழே விழுந்து பலியாகியுள்ளார்.
மயங்கிட்டாங்களா? அண்ணா, அண்ணா, அண்ணா,
சடன் பிரேக் புடிச்சா நமக்கு ஏதாவது ஆகிவிடும், அந்த பெண்ணின் பைக் மீது மோதி நிற்போம் என சின்னசாமி நினைக்கவில்லை. அந்த ஆபத்தான நேரத்தில் கூட அந்த பெண்ணின் மீது மோதிவிடக்கூடாது என நினைத்துள்ளார் விவசாயி சின்னசாமி. பைக்கில் வந்த பெண் சிறு காயமின்றி உயிர் தப்பினார். சின்னசாமி உயிரிழந்துள்ளார். இதில் யார் மீது தவறோ, ஆனால் ஒரு உயிர் பலியாகியுள்ளது. போலீசார் சிசிடிவி காட்சியை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.